B B, what what's that? What y'all say?
Vijay, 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 Vijay,
G V.
South Indian actor, Chief Minister of India, Chief Minister of India, Chief Minister of India.
T V K, T V K.
B B, what what's that?
What was that?
ஏன்டா கஷ்டப்பட்டு சினிமா அந்த ரூபாய்க்கு அடிச்சு முந்நூறு கோடி நானூறு கோடி ஐநூறு கோடி வர சுட்டி இன்னைக்கு தளபதியா இன்னைக்கு என்ன உனக்கு தெரியல?
தெரியல. டேய் திரும்பி நிக்கிறாருமா.
ஏன்னா என்னென்ன தெரியாம அரசியல் குதிச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மீட்டிங் போட்டு இவ்வளவு பெரிய தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிற இந்த விஜய் உன் கண்ணுக்கு தெரியல?
தெரியல. அதான் மறைச்சுன்னு இதுமா.
எங்க தலைவரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம்.
என்னையா இந்த இடத்த தாண்ட முடியல என்னால.
கலவரத்தை தூண்டும் விதமா ஆதவ் ஒரு பதிவு போட்டிருந்தார்ல, அந்த பதிவுக்கு எஃப்ஐஆர் போட்டதை எதிர்த்து ஆதவ் ஒரு பெட்டிஷன் போட்டுக்கிறாரு. அந்த பெட்டிஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஐயா, நானே மூளை வளர்ச்சி கம்மியானவன், என்ன மாதிரி ஆளுங்க பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு கணக்கு எடுத்துக்காதீங்க, அப்படி சொல்லி இந்த கேஸ்ல இருந்து விடுவீங்க அப்படின்னு கேட்டுக்கிறான். மானம் கேட்டவன் அவனே ஒத்துக்கிறான், நான் ஒரு தற்குறி, நான் சொல்றதெல்லாம் நீங்க வந்து கணக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு. இப்படி ஒரு கேவலமான பிறவி நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? பார்க்கலாம். தாவைக்கால ஒவ்வொருத்தனையும் பார்க்கலாம்.
இவன் ஒரு லூசு பை சார், ரொம்ப லூசு சார்.
ஆம், நான் பைத்தியம்தான்.
வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
என்னுடைய அண்ணன்
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
புரட்சி கலைஞர்.
இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க அறிவு கட்ட வேணாம், சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டா.
கேப்டன்.
இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்ல.
விஜயகாந்த்.
ஏய், பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி.
எங்க நாங்க யாரையுமே போய் இவ்வளவு இவ்வளவு கிட்ட நம்ம பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்க சொல்றோம்.
அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார், எந்த வருத்தமும்
விஜய் அவர்கள் மேலேயும்
பார்த்துருக்கோம்.
இந்த முட்டாள் ஜனங்க வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், கலாம் வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
இந்த நாயகி இப்ப திருந்தும் நினைக்கிற, திருந்தவே திருந்தாது.
இப்படிதான் சொல்லுதுன்னா இவங்க எல்லாம் உண்மையிலே குழந்தை பெத்தாங்களா? அது இவங்களுக்கெல்லாம் என்ன குழந்தைங்கிறது என்னன்னே தெரியல, ஒரு உயிர்னா என்னன்னே தெரியல.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
இப்ப என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. குழந்தை பாசத்தை விட விஜய் மோகம் தான் அதிகம் இருக்குன்னா இவங்கெல்லாம் யாரு?
நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த படத்தை பார்த்தேன். பிரமாதமா இருக்கு. நீங்க சூப்பரா நடிச்சிருந்தீங்க. ஒரே சிரிப்பு படம் ஃபுல்லா, டான்ஸ் ஃபைட்னு பிரமாதப்படுத்திட்டீங்க.
இல்ல அந்த இருபது லட்ச ரூபா பேச வைக்குதா? ஏன்னா இருபது லட்சம் கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம், அப்புறம் பாஜக கமலஹாசன் எல்லாருமே ஒரு ஒரு லட்சம், அந்த அந்த முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் வந்துரும் போல. அவங்க என்ன பாக்குறாங்க, குழந்தை போனா போயிட்டு போகுது, அந்த குழந்தை செலவு தானே எனக்கு. இப்ப நாற்பது லட்ச ரூபா வந்துருச்சுல.
வாழ்க்கையில பணம் தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் பணம் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு தோணும் போது செஞ்ச தப்புகள்லாம் என்ன பண்ண போற?
இவ்வளவு கேவலமா மனித உயிர்களை பார்க்கின்ற அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் வந்து விட்டார்கள் என்றால் இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது?
பணம்டா பணம். மக்கள்னா யாருன்னு உனக்கு சொல்லியிருக்கேன். இப்ப பணம்னா என்னன்னு சொல்றேன் கேளு. வயிற்று பிழப்புக்காக பிக் பாக்கெட் அடிச்சவன் ஜெயில இருக்கான். வயிற்றுல அடிச்சு பொழப்பு நடத்துறவன் பதவியில இருக்கான்.
மனித உயிருக்கு மரியாதை கிடையாது, மனித மனங்களுக்கு மரியாதை கிடையாது, சமூக அற விழுமியங்களுக்கு மரியாதை கிடையாது. சரி, நடந்தது நடந்து போச்சு, பணம் தந்துருவேல.
ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற ச சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
நீங்க வந்து பட்டியல் சமூகம், ஆனா எல்லார்கிட்டயும் லைவ்ல பேசியிருக்காரு, உங்ககிட்ட மட்டும் பேசல.
பட்டியல் சமூகங்க. ஆமாங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருபது லட்சம் ரூபாய்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது?
எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ இப்போனாலும் சார், எப்போனாலும் சார், அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா பவரா இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார்.
உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தாயா இந்த நாடே உருப்படும்.
சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி நம்ம நடிகர் விஜய் ஊதி பெருக்கப்பட்ட ஒரு பலூனா தான் சுத்தி திரிகிறார். தமிழ் சினிமாவுல நடிகர் விஜயும் அவரோட கோஷ்டியும் சேர்ந்து செய்யற மாஃபியா வேலைகள் இப்ப ஒவ்வொன்னா வெளிவந்துகிட்டு இருக்கு. உண்மையில விஜயோட சினிமா வாழ்க்கையே பெரும்பாலும் பொய்யான வசூலை வச்சுதான் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. விஜய் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா போதும் பழைய சாதனையை முறியடிச்சிருச்சு.
வசூல்ல புது ரெக்கார்டுன்னு ஒரு கூட்டமை திட்டமிட்டு நியூஸ பரப்பும்.
தயாரிப்பு நிறுவனமே வந்து இருநூத்தி ஐம்பது கோடி நாங்க.
அதான் சார், அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அந்தந்த நடிகனை குளிர என்ன சொல்றது ஐஸ் வைக்கணும்.
ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த படங்களோட உண்மையான வசூல் நிலவரம் வெளியாகி விஜயோட இந்த தில்லுமுள்ளு வேலைகள் மக்கள் மத்தியில அதிகமா அம்பலமாகிறது நடந்திருக்கு.
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அபிஷியல்னு எதுவும் கிடையாது. நீ ஐநூறு கோடி என்னைக்காவது வந்திருக்கியா? கலெக்ஷன்ஸ்ல வந்ததே இல்லை.
அது எப்படி நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வந்திருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாக்ஸ் ஆபீஸ் கேம் தான்.
வெளியூர்ல ஏன் வெளிநாடுகள்ல கூட இந்த பொய் வசூல் வேலைகளை பண்றாங்க. வெளிநாட்டு தியேட்டர் ஓனர்களை மிரட்டி ஷோவே ஓடாத காட்சிகளுக்கு கூட டிக்கெட் வித்ததா பொய்யா கணக்கு காட்டி வசூலை கூட்டி சொல்ற கோஸ்ட் புக்கிங் மாதிரி தில்லுமுள்ளு வேலைகள் மூலமா தான் விஜய் படங்களோட மார்க்கெட் வேல்யூ ஊதி பெருசு பண்ணப்படுதுன்னு ஆதாரங்கள் இருக்கு.
இன்னைக்கு ஒரு படம் பார்க்கலாம், விஜய் படம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி தியேட்டருக்கு போனோங்க. தியேட்டர்ல ஒரு ஆளு கூட இல்ல. லாஸ்ட் டைம் பீஸ்ட் மூவிக்கு போகும்போது கூட ஒருத்தர் கூட இல்ல நான் போன தியேட்டர்ல. இன்னைக்கு போறேன், இன்னைக்கும் யாருமே இல்ல தியேட்டர்ல.
நான் தான் கெரியர்லே உச்சம்ங்கிற இந்த போலி இமேஜை உருவாக்க
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
பொய்யான வசூல் கணக்கை பயன்படுத்தின விஜய் இப்போ அரசியல்லையும் தன்னோட செல்வாக்கையும் மக்கள் ஆதரவையும் ஃபால்ஸ் ப்ரொபகண்டா மூலமா தான் செஞ்சுக்கிட்டு வராரு. விஜயோட மேனேஜரா இருக்கிற ரூட் ஜெகதீஷ் பழனிசாமி தலைமையிலான டீம் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய மாஃபியாவா வலம் வர்றதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா, போட்டி நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகுறப்பெல்லாம் அவங்களுக்கு எதிராக திட்டமிட்டு மீடியாவிலையும் சரி சோசியல் மீடியாவிலையும் சரி ஃபேக் நியூஸ்களை பரப்புறதுதான்.
எதுக்கு யாருக்கு என்னோட போட்டோ வச்சு இந்த டிவி ரெடி பண்ணி போட்டுருக்கீங்க? நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? உங்களால இப்ப வண்டி போட்டா நீங்க வாங்கி தருவீங்களா? இது உங்களுக்கு தேவையான என் பிரச்சனை என்ன? நீங்க எதுக்கு இப்படி ரோட்ல வரீங்க?
சினிமாவுல ஆதிக்கம் செலுத்த தனக்கு சாதகமானவங்களுக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்கிறது, மத்தவங்களை ஒதுக்குறதுன்னு ஒரு அறமே இல்லாத மாஃபியா கும்பலா இந்த ஆட்கள் செயல்படுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிகில், ரெண்டாயிரத்தி இருபதுல மாஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லியோன்னு விஜய் படங்கள் ரிலீஸ் ஆனப்பெல்லாம் நடிகர் விஜய் மேலையும் அவரை சுத்தி இருக்கிற தயாரிப்பு நிறுவனங்கள், விநியோகஸ்தர்கள் மேலையும் ஐடி ரைடு நடந்துச்சு. இந்த சோதனைகள் முடிஞ்சப்ப வரி ஏய்ப்புக்கான ஆதாரங்கள் கிடைச்சதா வருமான வரித்துறை ரிப்போர்ட் கொடுத்துச்சு. பெரிய பட்ஜெட் படங்களான மாஸ்டர், லியோ தயாரிப்புல கணக்குல வராத கருப்பு பணத்தை கையால பினாமி கம்பெனிகள் பயன்படுத்தப்பட்டதா பெரிய குற்றச்சாட்டுகள் கிளம்புச்சு. ஒரு ஜனநாயக நாட்டுல அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய வரியை ஏமாத்துற ஒருத்தர் எப்படி மக்களோட நலனுக்காக நேர்மையா உழைக்க முடியும்?
ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரசிகர் மன்ற ஷோ எடுத்து எடுக்கிறாங்கன்னா அதுல கமிஷன் அடிக்கிற ஆட்கள் தான் இன்னமும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களை போய் கேண்டிடேட் நிறுத்தாம நிறுத்தினா
சினிமாவுல என்னென்ன வித்தைகளை செஞ்சாரோ அதே தில்லுமுள்ளுகளை தான் இப்போ தமிழ்நாட்டு அரசியல்லையும் விஜய் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாவுல ஒரு இமேஜை செயற்கையா உருவாக்குன மாதிரி அரசியல்லையும் தனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கிறதா ஒரு போலியான பிம்பத்தையும் அதிகப்படியான பி ஆர் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு அரசியலுங்கிறது படத்தோட வசூல் மாயைக்கோ சினிமாவுல ஒரு இமேஜை செயற்கையா உருவாக்குன மாதிரி அரசியல்லையும் தனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கிறதா ஒரு போலியான பிம்பத்தையும் அதிகப்படியான பி ஆர் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு அரசியலுங்கிறது படத்தோட வசூல் மாயைக்கோ இல்லனா பினாமி பண பலத்துக்கோ அடங்கி போற களம் கிடையாது. தமிழ்நாட்டு மண் சமூக நீதி, சுயமரியாதை, கொள்கைக்காக போராடுற தலைவர்களை மட்டும்தான் ஏத்துக்கும். ஆழமான அரசியல் அறிவோட இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விஜயோட இந்த சினிமா அரசியல் தில்லுமுழுகளை தோலுரிச்சு காட்டி உண்மையை நிலைநாட்டுவாங்க.
ரெண்டுல ஒண்ணு தொடு. ஏய், என்ன நீ பாட்டு போற வேலை? ரெண்டு பேர்ல என்ன வச்சிருந்த? காலேஜுக்கு போறது. அப்ப ரெண்டாவது டிவிகே மாநாடு. நான் தொட்டது ரெண்டாவது. ஐயோ, வேலு வேலைய ஆரம்பிச்சிட்டாதேடா.
Ready start. இன்னும் டைட்டா இருக்கு பேண்ட். ஏய் ஏய்
கலட்டாதே கலட்டாதே.
ஏண்டா என் புருஷன் மேல கை வச்சு பாருனா என் மேல கை வைக்க வேண்டியா?
உருவிட்டானா உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
This is the
என் கட்சி கூடியில அன்றாயிரம் தைச்சு போட்டுருக்க. அன்றாயிரம் கையத்தாயா, அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லையா? உனக்கு ஒண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும்டா. மேல வரையா, மேல வரா.
நம்ம தலைவரை நம்ம வரவேற்க வேண்டாமா? அவர் ஆடி வரவேற்கலாமா? பாடி வரவேற்கலாமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்?
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உனக்கு என்னடா மரியாதை? நீ யாருடா?
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும்
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
பாடும் பாடி தொலையும்.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா?
ஆஹா, டேய் லைட்டா ஒரு பாயிண்ட் போட்டு வேட்டி கீழே வெடி வைக்க பாக்குற பத்தியா? உன் அரசியல யார்ட்ட பண்ற?
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ. This so much.
ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை, கபட நாடக திமுக ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
என்ன நண்பா, சரிதானே?
என்ன நண்பி செய்வீர்கள் தானே?
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் பூமராணி
நம்ம எந்த பக்கம் நின்னு யோசிக்கணும்?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நான் சுருக்கமா சொல்லவா, நானா இருந்திருந்தா கொஞ்சம் முன் யோசிச்சு இருந்திருக்கலாம். அந்த ரெண்டு பேருமே அந்த காதலிச்சாங்க இல்லையா,
யாரு கவினும் சுபாஷினியும் முன்னாடியே யோசிச்சிருக்கலாம்.
யோசிச்சு, ஆமா யோசிச்சுட்டு இதை தவிர்த்து இருந்து, அதாவது தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
ஓ, அவங்க நீங்க.
இல்ல அவங்களுக்கு பேரண்ட்ஸ்
ஆனா சுர்ஜித் வந்து
அது பாவம் ஓகேங்களா, எல்லாரும் வாயில சொல்லிட்டு போயிருவாங்க.
நீங்க சொல்றது எல்லாமே இனிமே காதலிக்க போறவங்களோட அச்சுறுத்துற மாதிரி தான் சொல்றீங்க.
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன்.
நீங்க எங்கேயுமே அப்ப உங்க வீட்டுல உங்க அக்காவோ தங்கச்சியோ அப்படி இருந்தா கூட சுர்ஜித் மாதிரி இந்த மாதிரி ஒரு அருவா எடுத்துட்டு போய் இப்படி எல்லாம் வந்து பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி வரலையே.
அப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண, எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்தை முடிச்சு இருங்கன்றல.
என்னப்பா? ஒண்ணு இல்லப்பா.
போதே அந்த பையனுக்கு உயிர் போயிருச்சு, இவனுக்கு வாழ்க்கை போயிருச்சு.
ஆமா ஆமா, அந்த இன்டர்வியூல அப்படி சொல்லியிருந்தேன்.
அவன் உயிர் எடுத்திருக்காங்க, வாழ்க்கை போக தானே செய்யணும்.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் ஒன் முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
அதுக்கு தானே கோர்ட் இருக்குது, அவங்க அதுக்கு தானே தானே ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்க. சிலதுக்கு தூக்கு தண்டனை எல்லாம் வழங்குறதெல்லாம் இருக்குது.
கோர்ட் வந்து
தெரியுது தானே.
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன், ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
இத்தனைக்கும் அவன் வந்து காவல்துறையில பணிபுரியக்கூடிய பேரண்ட்ஸுக்கு பிறந்திருக்க ஒரு பையனுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது. அவனுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் எல்லாம் போய் பார்த்தாலே அருவாளோட போட்டோ போட்டுட்டு இருக்கு.
அது தப்புமா?
அப்பவே செவுல்ல கூப்பிட்டு நாலு தட்டு தட்டி வளர்த்துருக்கலாம்ல.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அதெல்லாம் நான் அக்செப்டட். நான் அதெல்லாம் பார்க்கல, நான் போஸ்ட் பார்க்கல.
அதெல்லாம் பேசவே மாட்டீங்களே. ஒரு தருதலையை பெத்து வச்சிருக்காங்க.
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
இல்ல ஊர்ல ஒரு பையன் அருவாளோட இன்ஸ்டால போட்டோ, நீங்க இவ்வளவு இன்ஸ்டா வீடியோ ஒரு அருவாளோட போட்டோ போட்டு அரெஸ்ட் பண்றாங்களா இல்லையா?
ஆமா, அது தப்பு தான், அது தப்பு தான்.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்து அடிக்கடா.